கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடும் உலக வாழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சமூகம் ஊடகத்தின் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயங்கள், இன்று உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவ மக்கள் கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடி வருகின்றார்கள். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டமானது சிறந்த முறையில் களை கட்டி வருகின்றது. சமாதானத்தின் அடையாளமாக கொண்டாடப்படுகின்ற நத்தார் பண்டிகை சமாதானத்தினை உலகம் முழுவதும் பரப்புவதாக காணப்பட்டாலும் மத்திய கிழக்கில் அவ்வாறான ஒரு சமாதானம் காணப்படுவதாக தென்படவில்லை. மத்திய கிழக்கில் நிலவி வருகின்ற இஸ்ரேல், ஹமாஸ், உக்ரைன், ரஷ்யா போர் சூழல் உலக அமைதியை சேர்த்துவிட்டதாக காணப்படுகின்றது. இந்நிலையில் 2023 அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கப்பட்ட இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போராளி குழுக்களுக்கு இடையிலான யுத்தமானது தொடர்ந்த வண்ணமே காணப்படுகின்றது. கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டங்கள் உலகின் பல பகுதிகளில் கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தாலும் பலஸ்தீனத்தின் மேற்கு கரை பகுதிகளில் கிறிஸ்துமஸ் தினத்தை தாங்கள் கொண்டாடப் போவதில்லை என்று அங்கிருக்கின்ற கிறிஸ்தவர்கள் முடிவெடுத்துள்ளார்கள். இந்த முடிவை அவர்கள் எடுத்ததற்கு காரணமாக தினம் தினம் காசா மீது இஸ்ரேல் நடத்தி வருகின்ற தாக்குதலில் தனித்து முஸ்லிம் மக்கள் மட்டும் கொல்லப்படுவதில்லை, அவர்களுடன் இணைந்து கிறிஸ்தவர்களும் தான் கொல்லப்படுகின்றார்கள். எனவே அவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமாகவே நாங்கள் எங்களது கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களை தவிர்த்துவிட்டோம் என்று தெரிவித்துள்ளார்கள். இது மாத்திரமன்றி இலங்கையின் தலைநகரமான கொழும்பிலும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களை தவிர்த்து அங்குள்ள கிறிஸ்தவர்கள் ஒரு நடைபவனியை மேற்கொண்டுள்ளார்கள். கிறிஸ்தவ சகோதரர்களோடு இணைந்து நடத்தப்பட்ட இந்த நடைபவனியில் அவர்கள் தெரிவித்துள்ள மிக முக்கியமான கருத்து என்னவெனில், காசாவில் எதுவும் அறியாத அப்பாவி குழந்தைகள் கொல்லப்படும் போது நாங்கள் எவ்வாறு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களில் ஈடுபடுவது? எனவே கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களை செய்வதற்கு நாங்கள் தயாரான நிலையில் இல்லை என்றும் அவர்கள் கோருகின்றார்கள். இவ்வாறு இனம், மதம், மொழி என்பவற்றை கடந்து மனிதாபிமானம் என்ற ஒன்றினை பற்றி பிடித்த வண்ணம் காசாவில் இஸ்ரேலினால் கொல்லப்படுகின்ற அப்பாவி மக்களின் உயிர்க்காக உலகம் கடந்த மக்கள் பிரார்த்தனை செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை காசாவின் நிலவரத்தை நோக்கினால் வடக்கு காசாவில் உள்ள கமல் அத்வான் மருத்துவமனையில் ரோபோக்களை கொண்டு இஸ்ரேல் ராணுவம் தனது தாக்குதலினை தொடர்ச்சியாக நடத்தி வருவதாக ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இன்றும் இஸ்ரேல் மீது பலஸ்தீன் விடுதலை போராளி குழுக்களும் தங்களது தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஹமாஸ் போராளி குழுக்களுக்கு உதவியாக இருந்த லெபனானைச் சேர்ந்த ஹிஸ்புல்லா போராளி குழுக்கள் தற்போது இஸ்ரேலுடன் சமாதான பேச்சுவார்த்தை மூலம் தங்களது ஆயுதங்களுக்கு ஓய்வு கொடுத்துள்ளார்கள். இந்நிலையில் தற்பொழுது ஹமாஸுக்கு உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருந்து செயல்பட்டு வருவது ஏமனைச் சேர்ந்த ஹவுதிகள் அமைப்புதான். இவர்கள் ஹமாஸுக்கு ஆதரவாக நேரடியாக யுத்தத்தில் களமிறங்குகின்றோம் என்று தெரிவித்து 2000க்கும் அதிகமான கிலோமீட்டர் தொலைவிலிருந்து இஸ்ரேல் ராணுவத்திற்கும் அதன் பிரதமர் Benjamin Netanyahu விற்கும் பயங்காட்டி வருகின்றார்கள். ஹவுதிகளின் உதவியுடன் இஸ்ரேல் மீது ஹமாஸ் போராளி குழுக்கள் தங்களது தாக்குதலினை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் இன்று இஸ்ரேல் ராணுவத்தின் மீது 10 கிலோமீட்டர் தாண்டி சென்று தாக்கக்கூடிய புதிய வகை ராக்கெட் தாக்குதலை மேற்கொண்டுள்ளதோடு அது தொடர்பான வீடியோவையும் ஹமாஸ் போராளி குழு அமைப்பு வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் ராணுவத்தின் ராணுவ படைகள் ஒன்றான 12 பேர் கொண்ட ஹலாட் படை குழுவினை ஹமாஸ் போராளிகள் பதுங்கியிருந்து தாக்குதல் நடத்தி மொத்தமாக அழைத்துள்ளதாகவே செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. இந்நிலையில் இந்த யுத்தத்தின் விளைவுகளையும் அதில் இறக்கின்ற ராணுவத்தின் எண்ணிக்கையும் இஸ்ரேல் தொடர்ந்து மறைத்து வருவதாக சர்வதேச ஊடக நிறுவனங்களும் குற்றம் சாட்டி வருகின்றது.
இன்று ஹமாஸின் தாக்குதலினால் 12 பெட்டாலியன் படைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இதுவரையில் இஸ்ரேல் இது தொடர்பான எந்தவிதமான தகவல்களையும் வெளியிடவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஹமாஸ் போராளி குழுக்கள் இஸ்ரேல் ராணுவத்துடன் உயிரை பணயம் வைத்து ஒருபுறம் போராடி கொண்டிருக்க அவர்களை முதுகில் குத்துவது போல் பலஸ்தீனத்தைச் சேர்ந்த ஃபத்தா என்ற அமைப்பானது ஹமாஸ் அமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தி வருவதாக மற்றொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதனால் ஹமாஸ் அமைப்பு இது தொடர்பாக ஒரு அறிக்கையினையும் வெளியிட்டுள்ளது. அதில் நாங்கள் எங்களது மக்களின் விடுதலைக்காக போராடி வருகின்றோம், அவர்களுக்கான நியாயம் கிடைக்கப்பெறுவதற்காக உயிரை பணயம் வைத்து வருகின்றோம், நாங்கள் இஸ்ரேலுடன் தான் சண்டை போட விரும்புகின்றோம், உங்களுடன் சகோதர சண்டை போடுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை, எனவே மீண்டும் மீண்டும் எங்களை சண்டைக்குள் இழுக்காதீர்கள், அவ்வாறு நீங்கள் செயல்பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு எதிராக திருப்பி எதிர்த்தாக்குதல் செய்வோம் என்றும் திட்டத்தெளிவாக ஹமாஸ் அமைப்பு கூறியிருக்கின்றது. அடுத்து Syria வின் நிலவரத்தை பார்க்கின்ற போது அல் அசாத்தின் ஆட்சியானது கிளர்ச்சியாளர்களினால் தகர்க்கப்பட்டு தற்போது கிளர்ச்சியாளர்கள் Syria வின் ஆட்சியாளர்களாக மாறியிருக்கின்றார்கள். இந்நிலையில் Syria வின் அதிபர் அல் அசாத் Syria வை விட்டு வெளியேறிய கணப்பொழுதிலிருந்து இஸ்ரேல் ராணுவம் Syria வில் தனது தாக்குதலை நடத்தி வருகின்றது. Syria வின் ஒட்டுமொத்தமான கடற்படை மற்றும் விமானப்படையை இஸ்ரேல் தனது தாக்குதலினால் தரைமட்டமாக்கியுள்ளது. Syria வின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டவுடன் 24 முதல் 48 மணி நேரத்திற்குள் 480க்கும் அதிகமான வான்வழி தாக்குதலை Syria மீது இஸ்ரேல் நடத்தியது. இதற்குரிய காரணமாக தனது நாட்டின் பாதுகாப்பு கருதியும் எதிரிகளின் கைகளில் ஆயுதங்கள் சிக்கக்கூடாது என்பதற்காகவும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதில் ஒன்றை சிந்தித்து பார்க்க வேண்டுமெனில் Syria வினுடைய அதிபர் வெளியேறிய உடனேயே இஸ்ரேல் எந்த வகையான ஆயுதங்கள் எந்த இடத்தில் இருக்கின்றது என்பதனை மிகவும் சரியாக துல்லியமாக கணித்துத்தான் தனது தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. எனவே தற்போது சர்ச்சைக்குரிய விடயமாக சர்வதேச அளவில் இந்த விடயம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது எவ்வாறு இஸ்ரேல் கனகச்சிதமாக இந்த தாக்குதலினை முன்னெடுத்தது என்ற கேள்வியை அனைவருக்கும் துளிர்விட ஆரம்பித்துள்ளது. இதில் வெளிப்படையாக தெரிகின்ற ஒரு விடயம், இஸ்ரேல் Syria வை தனது எதிரியாக நினைக்கின்றது. அதாவது ஹிஸ்புல்லாவிற்குரிய ஆயுத உதவிகளை ஏனைய உதவிகளையும் Syria வழியாகவே ஹிஸ்புல்லா ஈரானிடமிருந்து பெற்றுக் கொண்டுள்ளது. இதனால் Syria வை இஸ்ரேல் அழிப்பதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தாலும் இதனுடைய உள்நோக்கம் என்ன என்பது குறித்து அலசி ஆராய வேண்டியது அவசியமானது. அதன்படி Syria வை கிளர்ச்சியாளர்கள் தாக்கப்போவது குறித்து அல் அசாத் அரசாங்கத்திற்கு அமெரிக்கா முன்கூட்டியே ஒரு அறிவித்தலை வழங்கியதாகவும், அவ்வாறு அல் அசாத்தினுடைய அரசாங்கம் பாதுகாக்கப்படுவதற்கு அமெரிக்கா உதவி செய்ய வேண்டுமெனில் அமெரிக்கா சில கோரிக்கைகளை முன்வைத்திருந்ததாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் ஈரான் மற்றும் ரஷ்யாவின் வசமிருந்த அல் அசாத் அமெரிக்காவினுடைய இந்த கோரிக்கைகளை ஏற்க மறுத்துவிட்டார் என்று கூறப்படுகின்றது. இந்த சமயத்தில் கிளர்ச்சியாளர்கள் Syria வை கைப்பற்றியதாகவும் ரஷ்யாவின் உந்தலின் பேரில் அல் அசாத் தனது குடும்பத்துடன் ரஷ்யாவிற்குள் தஞ்சம் புகுந்துள்ளதாகவே செய்திகள் வெளியாகி இருந்தன. இவ்வாறு Syria விலிருந்து அல் அசாத் வெளியேறுவதற்கு முன்னர் தன்னுடைய நாட்டில் எந்த இடத்தில் எந்த வகையான ஆயுதங்கள் இருக்கின்றது என்பது குறித்த தகவலினை இஸ்ரேலிடம் கொடுத்துவிட்டு வெளியேறியுள்ளதாகவே தற்பொழுது பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. எதற்காக இவ்வாறு அசாத் செய்தார் என்று பார்த்தால், தன்னுடைய நாட்டின் முக்கியமான ஆயுதங்கள் கிளர்ச்சியாளர்களின் கையில் கிடைக்கக்கூடாது என்பதற்காக இஸ்ரேலை வைத்து அதனை அழித்துவிட்டதாக கூறப்படுகின்றது. இது மறுபுறம் இஸ்ரேல் அசாத் வெளியேறுவதற்கு முன்னர் அவரிடமிருந்து மிரட்டி இவ்வகையான தகவல்களை வாங்கியிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறு கசிந்து வருகின்ற தகவல்களை ஒரு சாரர் நம்புவதாகவும் ஏனையவர்கள் இது போலி செய்தி என்றும் குறிப்பிட்டு வருகின்றார்கள்.
இதிலிருந்து ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டுமெனில் அல் அசாத் எதற்காக இஸ்ரேலிடம் மட்டும் இந்த ஆயுதம் தொடர்பான தகவல்களை வழங்க வேண்டும், ஏன் இது பற்றி ஈரானிடமோ அல்லது ரஷ்யாவிடமோ தெரிவிக்கவில்லை என்ற கேள்விகளும் எழுந்திருக்கின்றன. இதன்படி அல் அசாத் தனது சுயநலத்திற்காக எந்த வகையான முடிவிற்கும் செல்வார் என்று கூறப்படுகின்றது. அதாவது வரலாற்று நிகழ்வுகளை எடுத்து நோக்கினால் தற்போது இவரின் ஆதரவாளராக இருக்கின்ற ஈரானுக்கு முதுகில் குத்துவதற்காக சில முக்கியமான அரபு நாடுகளுடன் ஒப்பந்தத்தை மேற்கொண்டு ஈரானை திகைக்க வைத்தவரே இந்த அல் அசாத் என்றும் கூறப்படுகின்றது. இவருடைய நம்பிக்கை துரோகமான செயலை வெளிப்படையாக இது காட்டுவதாகவே டேஷ் என்ற நிறுவனம் பகிர்ந்திருக்கின்றது. அல் அசாத்தினுடைய வீழ்ச்சியானது ஈரான் மற்றும் ரஷ்யாவிற்கு ஏற்பட்ட வீழ்ச்சியாக சர்வதேச ஊடகங்கள் சித்தரித்து வருகின்றன. இந்நிலையில் அல் அசாத்தினுடைய ஆட்சி Syria வில் கவிழ்க்கப்பட்டு Syria மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய வேளை ஏன் ரஷ்யா அதில் தலையிடவில்லை என்ற கேள்விகளும் மறுபடி எழுந்திருக்கின்றது. அதாவது ரஷ்ய படை பலவீனமடைந்து விட்டதா அல்லது உக்ரைனின் போரில் முழு கவனத்தை செலுத்துகின்றதா அல்லது Syria வில் ரஷ்யா செய்வதற்கு எதுவும் இல்லை என்று ஒதுங்கி நிற்கின்றதா என்று பலதரப்பட்ட விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. ஆனால் அல் அசாத் இஸ்ரேலிடம் தனது ஆயுதங்கள் இருக்கும் இடம் பற்றிய தகவலினை கொடுத்தது ரஷ்ய அதிபர் புடினுக்கு முன்கூட்டியே தெரியும் என்றும் கூறப்படுகின்றது. அதனாலேயே Syria வின் விவகாரங்களில் புடின் அவ்வளவாக தலையிட விரும்பவில்லை என்றும் கூறப்படுகின்றது. எனினும் இந்த விடயம் தொடர்பாக உலக அரசியலுடைய பார்வையானது பல கோணங்களில் விஸ்தரிக்கப்பட்டு விமர்சிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரஷ்யாவினுடைய நிலவரத்தை பார்த்தால் ரஷ்யாவிற்கு சார்பாக அதனுடைய ஆதரவு நாடுகளிலிருந்து வீரர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கு சான்றாக வடகொரிய வீரர்கள் தற்போது ரஷ்யாவினுடைய படையில் இணைந்து போரிட்டு வருகின்றார்கள். இதேபோல் உக்ரைனுக்காக போரிடுவதற்காக போலந்து நாட்டினுடைய ராணுவ வீரர்களிடமிருந்து கிட்டத்தட்ட 1000 விண்ணப்பங்கள் உக்ரைனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு வரப்பட்ட விண்ணப்பங்களை தாம் பரிசீலித்து வருவதாக உக்ரைன் ஜனாதிபதி தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.